இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது பாத்தீங்கன்னாக்க அவங்க என்ன சொல்றாங்க, ரொம்ப தெளிவா சொல்றாரு, இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்பீடப் பண்ணுங்க, வந்த உடனடியே அதுக்கான வேலையை முடிச்சு கொடுக்கணும், இன்வெஸ்ட் பண்ணா அதுக்கான அடுத்தடுத்த ஸ்டெப்பை முடிச்சு கொடுக்கணும்னு அதை வந்து ரொம்ப தெளிவா பேசுறாங்க. சோ இன்னொன்னு, அவர் வந்து நம்முடைய பிரதமரை பார்க்கிறார், ஜனாதிபதியை பார்க்கிறார், எல்லாரோடையும் பேசுறார். திமுகவுக்கு புதுசு கிடையாது. இங்க எது நடந்தாலும் அதுல அரசியல் பண்ணணும், ஒரு பிரிவினை உண்டாக்கணும் அப்படிங்கிறது வந்து திமுகவுக்கு புதுசு கிடையாது. அது நம்ம வழி வழியா பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ நம்ம வந்து மத ரீதியா அந்த அங்க உள்ள மக்களை கேள்வி கேட்க நம்ம போல அப்படி விட்டுருங்க, ஒரு சைடு வச்சிருங்களேன், தேவையில்லை நாங்க பண்ண மாட்டோம். நீங்க அதுவும் சேகர் பாபு வந்து த பல தவறான தகவல்கள்லாம் கொடுத்துட்டு இது இப்படிதான் அப்படிதாங்கிறார். அவர் வந்து அறநிலையத்துறை வச்சிருக்காரா இல்ல அவர் சொந்த வீட்டுத்துறை நினைச்சிட்டாரான்னு தெரியல. நேத்து கூட மக்கள் வந்து ஒரு நாலு மணி நேரம் லைன்ல நிக்கிறோம்னு சொல்றாங்க. அவரை போய் அவர் கேமரா ஒருத்தர் எடுக்கிறார், அவர் அடிக்க போயிட்டு கத்தாத அப்படிதான் இது. எஸ்ஐஆர் எவ்வளவு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. எஸ்ஐஆர் பார்லிமெண்ட்ல ராகுல் காந்தி இது பேசியே ஆகணும் அப்படின்றாரு. தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டத்தில இருந்தும் சிறப்பா முடிச்சிட்டோம், பண்ணிக்கிட்டு இருக்கோம் இன்னும் அப்படின்னு அறிக்கை கொடுக்குறாங்க. அது இவர்களுக்கு உண்மை மக்களுக்கு தெரிஞ்சு போயிடுங்கிற பயம். இல்லைன்னா இவங்க தனித்தனி கூட்டணி எல்லாம் வரமாட்டாங்க.
இந்த சந்திப்பு குறித்து மாநில தலைவர் செல்வ பெருந்தகை கேட்கும் போது அது எதற்காக சந்தித்தார் அப்படின்னு தெரியவில்லைன்னு ஒரு கருத்து தெரிவிக்கிறார்ல சார். ஒரு மாநில தலைவருக்கு ஒரு மற்ற கட்சியினுடைய தலைவரோட பேசும்போது இதெல்லாம் தெரியாம இருக்குமா சார்? எப்படி சார் பாக்குறது இதை?
காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் தலைமைங்கிறது ஒரு முடிவு எடுப்பாங்க சார், அவங்க தான் எல்லாமே. சீட்டே பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா மாநில கட்சி மாநில காங்கிரஸ் கட்சி வந்து என்ன பண்ணும்னா, எங்களுக்கு இத்தனை தொகுதி வேணும், ஐம்பது வேணும், எழுபது வேணும்லாம் கேட்பாங்க. திரு வைகோ அவர்களுக்கு வந்து கலைஞர் சீட்டு கொடுக்க மாட்டேன், ஒண்ணு கம்மியா இருக்கு அப்படின்னு வைகோ சண்டை போட்ட போது எங்களுடைய சீட்ல இருந்து ஒண்ணுத்த கொடுங்க வைகோவுக்கு, எங்கள்ல இருந்து ஒண்ணு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்ன ஒரு வாஜ்பாய். பல பேச்சாளர்கள் திமுக எவ்வளவு மட்ட ரகமாக பேசியவர்கள் எல்லாம் அதிமுகவுக்கு வந்து இங்கே சரணடைந்து இவரை புகழ்ந்து பேசி கொண்டிருந்தார்கள். அதே பாணியை விஜய் என்ன நினைக்கிறாரு, இவங்க எல்லாம் வரட்டும், நம்மளை புகழ்ந்து பேசட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்ப்போம்.
ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு நாள் பயணமாக இந்தியா வந்து சென்றிருக்காரு. பிரதமர் மோடி அவர்களுடன் தனிப்பட்ட முறையில பேசியிருக்காரு. என்ன மாற்றம் ஏற்பட போகிறது, என்ன பேசியிருக்காரு சார், உங்களோட கருத்து என்ன சார்?
சார், இது வந்து இந்த நேரத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அமெரிக்கா இந்த பக்கம் வரிகளை விதிப்பதும் எடுப்பதும் மாறி மாறி அவங்க ஒரு நிலைப்பாட சரியா சொல்லாம ஒரு கன்ஃபியூஷனான ஸ்டேட்லயே வச்சிருக்கிறாங்க. ஒன்னுத்துக்கு வைக்கிறோம் எடுக்கிறோம் மாறி மாறி. இந்த நேரத்துல நம்முடைய வியாபாரம், நம்முடைய ஏற்றுமதி இறக்குமதி சீரா நடக்கணும்னா இன்னொரு நாட்டுடைய வல்லரசு நாட்டுடைய ஆதரவு அவசியம். இந்த நேரத்துல இவர் வந்திருக்காரு. இன்னொன்னு, இவங்க சொல்றது எல்லாம் பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமா பேசுறாங்க, நம்முடைய பணத்துல பரிமாற்றம் சொல்றாங்க, ட்ரேட் பிசினஸ் பண்றோன்றாங்க. அதுதான் நமக்கு முக்கியம். டாலர்ல பண்ணல, நம்முடைய பணத்துல பண்ணலாங்கும் போதுதான் நமக்கு லாபம் அதிகம். சோ அதை முக்கியப்படுத்தி இவங்க பேசுறாங்க. அதே மாதிரி இந்த டெரரிசம் அப்படின்னு சொல்லக்கூடியதை சேர்ந்து நின்று எதிர்ப்போம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லா விஷயங்களையும் அவர் ரொம்ப தெளிவா பாக்குறாரு. ஏன்னா அவர் இப்பதான் இங்க நேரம் வந்துடல, இதுக்கு முன்னாடி கிர்கிஸ்தான் போனாரு, பல நாடுகளுக்கு போய் அந்தந்த நாடுகளோட பேசி, இப்ப இந்தியா இங்க இருந்து நேரடியா ரஷ்யாவுக்கு மட்டும் போகாம வழியில இருக்கிறதெல்லாம் ரஷ்யாவுடைய ஒரு ஆள் இதுல கொண்டு வராரு. நம்ம இந்திய பிரதமர் பல நாடுகளுக்கு போறாங்க. ஸோ உலக நாடுகளை எல்லாம் ஒற்றுமைப்படுத்தி ஒரு பக்கமா கொண்டு வந்து ஒரு ட்ரேட் சென்டரா கொண்டு வரலாம். இந்தியா அண்ட் ரஷ்யா அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தால் அது இன்னும் நமக்கு பலன் அளிக்கும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம அமெரிக்காவோட நாடகங்களை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நமக்கு எங்க போகும், ஏற்றுமதி செய்ய இடம் இல்லையே, நீங்க எதிர்கட்சிகள்லாம் பொய் புரட்டு சொல்லும் பொழுது பாத்தீங்களா முடக்கிட்டாங்க, இவருடைய ஆட்சி சரியில்லைன்னு சொல்லும் போது இவர் வந்து கை கொடுத்திருக்காரு. இந்த நேரத்துல நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்டா இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது பாத்தீங்கன்னாக்க அவங்க என்ன சொல்றாங்க, ரொம்ப தெளிவா சொல்றாரு, இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்பீட் அப் பண்ணுங்க, அந்த உடனடியே அதுக்கான வேலையை முடிச்சு கொடுக்கணும், இன்வெஸ்ட் பண்ணா அதுக்கான அடுத்தடுத்த ஸ்டெப்பை முடிச்சு கொடுக்கணும்னு அதை வந்து ரொம்ப தெளிவா பேசுறாங்க. ஸோ இன்னொன்னு, அவர் வந்து நம்முடைய பிரதமரை பார்க்கிறார், ஜனாதிபதியை பார்க்கிறார், எல்லாரோடையும் பேசுறார், கரெக்டா அந்த புரோட்டோகால் படி பண்ணிட்டு போறாங்க. ரொம்ப தெளிவான திட்டமிட்ட ஒரு இதுவா இருக்குது. எந்த விதத்திலையும் இந்தியாவிற்கு பாதிப்பு தராது, நல்ல ஒரு முன்னேற்றம் தரும், நம்முடைய ஏற்றுமதி இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இதுல பார்க்க முடியும்.
இப்ப தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் கடந்த சில தினங்களாக பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த திருப்பரங்குன்றம் விவகாரம் தான் சார். இதுல இரண்டு முறை தீர்ப்பு வந்தும் பிறகும் பாத்தீங்கன்னா திமுக தனக்கு சாதகமாக அரசு பயன்படுத்தியதை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
சார், இது வந்து திமுகவுக்கு புதுசு கிடையாது. இங்க எது நடந்தாலும் அதுல அரசியல் பண்ணணும், ஒரு பிரிவினை உண்டாக்கணும் அப்படிங்கிறது வந்து திமுகவுக்கு புதுசு கிடையாது. அது நம்ம வழி வழியா பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ நம்ம வந்து மத ரீதியா அந்த அங்க உள்ள மக்களை கேள்வி கேட்க நம்ம போல அப்படி விட்டுருங்க, ஒரு சைடு வச்சிருங்களேன், அது வழக்கு நடக்குது, அதனால நம்ம அதுல தலையிடல, ஒரு பக்கம் வச்சிருங்க. முதல் முதல்ல இப்போ கோரிக்கை மட்டுமே வளர்த்துக்கிட்டு இருக்கு ஒரு சைட்ல இருந்து ஒரு கோரிக்கை கொடுத்துட்டே இருக்காங்க, இங்க ஏத்தணும் ஏத்தணும் வருஷம் வருஷம் கேட்கறாங்க சார். கோரிக்கை மட்டும் வந்துட்டு இருக்கும்போது திடீரென்று இவர்கள் கட்சியை சார்ந்த ஒரு எம்பி அங்க போய் அசைவ உணவு சாப்பிட்டு போட்டோ போடுது. அன்னைக்கு இதை கண்டித்திருந்தால் நடந்திருக்காது. சரி, அவர் ஏன் போனார்? அவர் திமுக எம்பி தானே, சமூக நீதி பேசுறவர், அனைவருக்குமானவர் தானே. அந்த மலையில் இது நடக்கவில்லை, இவர் தான் முதல் முறை போய் திரும்பி துவக்கி வைக்கிறாருங்கும் போது எதுக்கு நீங்க அந்த மோதலுக்கு அங்க ஸ்டார்ட் பண்ணீங்க? அதுதான் கேள்வி. சி மதுரை மக்கள் என்னைக்குமே வந்து ஒத்துமையா இருப்பாங்க, அவங்களுக்குள்ள பிரிவினை கிடையாது பேச. இது எல்லாமே வந்து நம்ம சமூகத்துல, இந்திய சமூகத்துல, பாரத நாட்டுல, தமிழ்நாட்டுல எந்த இடத்துலயும் பிரிவினை நம்ம ரொம்ப பேசுறதே கிடையாது. ஒரு சில இடங்கள்ல யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் சம்பவம் பண்ணிருக்கலாம், ஆனால் பெருவாரியாக நாமெல்லாம் ஒத்துமையா தான் இருக்கோம். இவர் போய் எதுக்கு எம்பியா இருக்கிறவர், அனைவருக்கும் பொதுவானவர், இவர் எதுக்கு பண்ணாரு? சரி, இவருக்கு அடுத்தது பக்கத்து மாவட்டம் ராமநாதபுரத்துல இருந்து ஒரு பிரிவினர் வந்து அங்கிருந்து நாங்க இங்க ஆடு வெட்ட போறோம்னு தூக்கிட்டு வந்தோம். மதுரையில இருக்கிறவங்க வரல. ஏன் பண்ணாங்க? அந்த ஊர்ல இந்த பாஷா படத்துல கேட்பாங்கல்ல, என்ன அந்த ஊர்ல எல்லாம் இதுவே இல்லையா, நீங்க வந்து சாமி கும்பிடுன்னு கேட்பாங்கல்ல பாஷால, அந்த மாதிரி நீங்க எதுக்கு ராமநாதபுரத்துல இருந்து இங்க வந்து நாங்க ஆடு வெட்டுவோம்னு சொன்னோம். சோ இப்படி இதை அன்றே திமுக தடுத்திருந்தா இதெல்லாம் நிகழ்ந்திருக்காது. ஆனா திமுக எப்படின்னா நல்ல ரெண்டு பேரை மோத விட்டு வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் ரெண்டு பேருக்கும் நாங்க தான் ஆதரவு பார்த்தீங்களா அப்படின்னு ஒரு பொய் புரட்டு பேசுறது வழக்கம். சரி, இப்போ இந்த இடத்துல அறநிலையத்துறைக்கு ஒரு உத்தரவு வருது. அறநிலையத்துறை இது உங்க கோவில், உங்களுடைய சொத்து, நீங்க இந்த இடத்துல ஏத்தணும்னு வருது. இவங்க என்ன பண்றாங்க, இல்ல இல்ல இது எந்த இடம் இல்லைங்க அப்படின்னு நீங்க போய் கொடுத்தா அப்ப அறநிலையத்துறை கலைச்சிடலாமே, கலைச்சிட்டு நீங்க அறங்காவலர் குழுவை போட்டு அந்தந்த ஊர்ல முக்கியஸ்தர்கள்ட்ட கொடுத்து விட்டுறலாமே, நீங்க எதுக்கு அப்புறம் உங்களுக்கு சம்பளம் எதுக்கு?
நீங்க அதை செய்யக்கூடாது. அதை இப்ப அந்த இடத்த நீதிமன்றம் சொல்லுது சார். நாம என்ன சொல்றோம்னா, நீதிமன்றம் சொல்லும் போது ஒரு பிரிவுக்கு ஆட்சேபனை இருக்கு, ஒரு பிரிவுக்கு ஆதரவு இருக்குன்னா கோர்ட்ல கேஸ் போடுறாங்க, அவங்க பேசுறாங்க சார். நீங்க பேசக்கூடாது, நீங்க பேசக்கூடாது, நீங்களே போய் எங்களுக்கு இந்த இடம் தேவையில்லை, நாங்க பண்ண மாட்டோம். நீங்க அதுவும் சேகர் பாபு வந்து பல தவறான தகவல்கள்லாம் கொடுத்துட்டு இது இப்படிதான் அப்படிதாங்கிறார். அவர் வந்து அறநிலையத்துறை வச்சிருக்காரா இல்ல அவர் சொந்த வீட்டுத்துறை நினைச்சிட்டாரான்னு தெரியல. நேத்து கூட மக்கள் வந்து ஒரு நாலு மணி நேரம் லைன்ல நிக்கிறோம்னு சொல்றாங்க. அவரை போய் அது கேமரா ஒருத்தர் எடுக்கிறார், அவர் அடிக்க போயிட்டு கத்தாத இப்படிதான் இது அப்படின்ட்டு போறாரு. அதே நேரத்துல அதே கோவில்ல அந்த நாலு மணி நேரம் நின்ன கோவில்ல தமிழ்நாட்டின் மிக மூத்த ஒரு விஐபி அங்க தரிசனம் பண்றாங்க, திருமதி துர்கா அம்மையார். நம்ம அவங்கள அவங்க ஒரு பழுத்த ஆன்மீகவாதி, அவங்க போறாங்க. இப்போ எப்படி வந்து அவங்களுக்கு கெட்ட பேர் வருதுன்னு நீங்க யோசிங்க. அவங்க தரிசனம் பண்ண போறாங்க. ஒரு சார் அதிகபட்சமா ஹாஃப் அன் அவர் சார் தரிசனம் பண்ணிட்டு அவங்க போயிட போறாங்க சார். சுத்தி வந்து பிரகாரம் சுத்தி வந்து அவங்க போயிருவாங்க சார். நீங்க எதுக்கு நாலு மணி நேரம் அடைச்சி வச்சு நல்ல பேர் வாங்கலாமா? நீங்க எதுக்கு டிராமா பண்றீங்க? இது சேகர் பாபுவோட வேலை நல்லா தெரியுதுங்களா? அதாவது முதல்வரிடம் நல்ல பேர் வாங்கணும், அவர் வீட்டில் நல்ல பேர் வாங்கணும். அவங்களே அதை பத்தி கவலைப்படல சார். அந்த அம்மா வராங்க, எல்லா கோயிலுக்கு போறாங்க, பூஜை பண்றாங்க. இவங்க செத்த மொழி சான்ஸ்கிரிட்னு அவங்க பையன் பேசுறாரு மேடையில, அந்த அம்மா வீட்டுல சான்ஸ்கிரிட் பேசி பூஜை பண்றாங்க. இவருக்கான வேலை என்ன? இவர் தான் அந்த கெட்ட பேர் வாங்கி கொடுக்கறது ஆட்சிக்கு. இவரை போன்ற ஆட்கள் தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சேகர்பாபு வந்து கேட்கிறாரு, வீட்டுல வழக்கு ஏத்துனா பத்தாதான்னு கேட்கிறாரு. இதே எல்லா சமூகத்தையும் கேட்பாரா? வீட்லயே இருந்து நீங்க பிரேயர் பண்ணலாமேன்னு கேட்பாரா எல்லாரையும்? முடியாது இல்ல. அது அவர்களுக்கான உரிமை சார். இங்க வழிபாட்டு உரிமை அனைவருக்கும் உள்ளது, பேச்சுரிமை அனைவருக்கும் உள்ளது, எல்லாருக்கும் இருக்கு சார். எல்லாரும் ஒண்ணுங்கும் போது நீங்கள் பொதுவானவராக இருக்கும் போது அந்த கேள்வியை போகக்கூடாது. அதுதான் இங்க பிரச்சனை. இவங்க மறுபடியும் மறுபடியும் திமுக ஒரு சார்பு நிலை எடுக்கிறேங்கிற பேர்ல போலித்தனமாக இங்க அரசியல் செய்கிறாங்க. அவங்களுக்கும் ஆதரவா இல்ல. சி இவங்க யாருக்கு சப்போர்ட்டா பேசுறாங்க? அவங்களுக்கும் ஆதரவா இல்ல. அந்த மக்களுக்கும் ஒன்றுமே செய்யவில்லை. விளிம்பு நிலை மக்களாக கையேறு நிலையில் வைத்துள்ளார்கள். ஒரு அதுல பத்தாயிரம் பேர்ல ஒரு பத்து பேர் இவங்க கட்சியில பெரிய ஆளா இருந்தனா அவங்க வசதியா இருக்காங்க சார். இன்னைக்கும் சொல்றேன், இவர்கள் சொல்லக்கூடிய சிறுபான்மையினருக்கு பாதுகாவலன் என்று சொல்லக்கூடிய இவர்கள் அவர்களை இன்றும் கையேறு நிலையில் வைத்துள்ளார்கள். அதுதான் இவங்களோட அரசியல். இங்க மக்கள் புரிஞ்சுக்கணும், அதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு.
இது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் கூட எம்பிக்கள் எல்லாமே அமளியெல்லாம் ஈடுபடுறாங்கல்ல சார். என்ன காரணம் சார்? பல விவகாரம் நடந்திருக்கு. அதெல்லாம் அங்க நாடாளுமன்றம் வரைக்கும் கொண்டு போகாம இந்த விவகாரத்தை கொண்டு போறது எப்படி சார் பாக்குறது?
சார் இப்போ இந்த கவனத்தை தசை திருப்பணும் சார். ரெண்டு முக்கியமான விஷயங்கள் பார்க்கணும். இங்க மழை இதுல சரியா பணி அங்கங்க நிறைய இடங்கள்ல நடக்கல, அதையெல்லாம் மறைக்கணும். இங்க எஸ்ஐஆர் வந்து இங்க ஓரளவுக்கு முடிஞ்சிடுச்சு. மாவட்ட கலெக்டர் தான் சொல்றாங்க சார், மத்திய அரசு சொல்லல, இவங்க பாணியில சொன்னா ஒன்றிய அரசு சொல்லல, இந்த குன்றிய அரசோட மாவட்ட கலெக்டர்கள் தான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? நெல்லையில ஒரு செய்தி பார்த்தேன், ஒரு செய்தி ஊடகத்துல வந்து எழுபத்தெட்டாயிரம் பேர், அதாவது இறந்தவர்கள் மாறியவர்கள் எல்லாம் நீக்கம்னு வருது. சென்னையில பல ஆயிரம் பேர் நீக்கம்னு வருது. யார் அதை எடுத்து சொல்றது? உங்க கவர்மெண்ட்ல உள்ள கலெக்டர்ஸ். நீங்க உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்ததுன்னா நீங்க அவங்களை கூப்பிட்டு வெரிஃபை பண்ணணும், எதை வச்சு சொன்னீங்கன்னு. அப்போ இதெல்லாம் வெற்றிகரமா நடக்குது, இது மக்கள்கிட்ட போயிடக்கூடாது. இந்த மழை வெள்ளம் பாதிப்பு சரியா நடக்கலைங்கிறது போயிடக்கூடாது.
எஸ்ஐஆர் போய் நல்லா நடக்குதுங்கிறது போயிடக்கூடாது. இப்ப நீங்க இந்த திசை திருப்பணும்னா என்ன பண்ணணும்? ஏதோ ஒரு பிரச்சனையை கலப்பணும், பிரச்சனையை கலப்பணும். அதே நேரம் இது எப்படி யூஸ் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, புட்டின் அவர்கள் வந்திருக்கக்கூடிய நேரம், அவர் வந்து இந்தியால இருந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு ரெண்டு நாள் சுற்றுப்பயணம் போறாங்க. அந்த ஃபாரின் டெலிகேட்ஸ் எல்லாம் இங்க நிறைய பேர் வந்திருக்கிறாங்க பார்லிமெண்ட்டுக்கு. இந்த நேரத்துல இப்படி ஒரு பிரச்சனையை கலப்புது. காங்கிரஸ் கட்சி கூட அங்க நிறைய பிரச்சனைகளை கலப்பி எஸ்ஐஆர் பேசணும்லாம் முடக்குறாங்க. எதுக்கு? இந்த நேரத்தில் இதெல்லாம் செய்தால் மக்கள் கவனம் திசை திரும்பும், பத்திரிகை ஊடகங்கள்லாம் இதெல்லாம் பெருசுபடுத்தும், இவங்க மேல இருக்கிற இந்த பிரச்சனையெல்லாம் தெரியாம போயிடும். எஸ்ஐஆர் எவ்வளவு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க? எஸ்ஐஆர் பார்லிமெண்ட்ல ராகுல் காந்தி பேசியே ஆகணும் அப்படின்றாரு. தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டத்தில இருந்தும் சிறப்பா முடிச்சிட்டோம், பண்ணிக்கிட்டு இருக்கோம் இன்னும் அப்படின்னு அறிக்கை கொடுக்குறாங்க. அது இவர்களுக்கு உண்மை மக்களுக்கு தெரிஞ்சு போயிடுங்கிற பயம். அதுக்காக என்ன பண்றாங்க, இல்ல இது இப்படி தசை திருப்பி விடு, இது பியூர்லி டைவர்ஷன் பாலிடிக்ஸ் தான் சார், வேற ஒண்ணுமே கிடையாது. இது இவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பார்கள். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், இதே மக்களவையில இவங்க இன்னைக்கு போராட்டம் பண்றாங்க இல்லையா, மக்களவையில இவங்க போராட்டம் பண்றாங்கல்ல, இதுக்கு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் நான் சொல்ல விரும்புறேன், ஒரு வரி மட்டும் சொல்ல விரும்புறேன் உங்களுக்கு. இன் ஏ ஸ்டேட்மெண்ட் சொன்னவர் யாருங்கிறத நான் சொல்றேன். Held the opposition guilty of dis disrupting and negate, negating a functional democracy. I would like my countrymen and country to make up their minds அப்படின்னு சொல்லிட்டு, if this is the right way to save our functioning democracy, இந்த வார்த்தையை சொன்னவர் யார்? அதாவது என்ன சொல்றாருன்னா, to stand up and unitedly come up with the voice that come what may, parliament institution must be allowed to function. இந்த வரியை சொன்னவர் முன்னாள் பிரதமர் திரு மன்மோகன் சிங். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல அவர் சொன்னார், இந்த வரியை சொன்னார். ஏன் சொன்னார்? அன்னைக்கு பாராளுமன்றத்தில் எதிர்கட்சிகள் பேசும்போது நீங்க எல்லாம் இப்படி பண்ணக்கூடாது, எதிர்கட்சி அமளி எல்லாம் பண்ணக்கூடாது, பாராளுமன்றத்தை செயல்பட விடுங்கன்னாரு. இன்னைக்கு அதே கட்சி தான் செயல்படவே கூடாது, நீங்க வந்தா நாங்க போராட்டம் பண்ணுவோம், வெளியில இருக்கிற வரைக்கும் நல்லா நாங்க இத்தாலிக்கு சுத்தி பார்க்க போவோம், இந்த பக்கம் சுத்தி பிலிப்பைன் தாய்லாந்துக்கு போவோம் சுத்தி பார்க்க, ஆனா நட நீங்க பாராளுமன்றம் நடத்தினா நாங்க பேசவே விட மாட்டோங்கிற முடிவுல இருந்தா இதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப மன்மோகன் சிங்கை மதிக்கல. நீங்க ஆட்சியில இருக்கும் போது ஒண்ணு பேசுவீங்க, ஆஹ் எதிர்கட்சியானா ஒண்ணு பேசுவீங்க. எப்படி நம்ம முதல்வர் வந்து எதிர்கட்சியா இருக்கும் போதெல்லாம் ஒண்ணு பேசுவாரு, ஆளுங்கட்சியா வந்தா ஒண்ணு பேசுவார் இல்லையா? அந்த மாதிரி ரொம்ப சிம்பிள். இதுதான் இவங்களுக்கான காரணம். இந்த பாலிடிக்ஸை வந்து இவங்க மறுபடியும் மறுபடியும் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
இப்போ தவெக தலைவர் விஜயுடன் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பிரவீன் சக்கரவர்த்தி வந்து பேச்சுவார்த்தை ஈடுபட்டதாக வந்து தகவல் வெளியில் வந்திருக்கு. இது எதற்காக சார்? தமிழக அரசியலுக்காகவா இல்ல புதுச்சேரி நோக்கி இப்ப விஜய் சென்றிருக்காரு, அங்க எதுவும் கூட்டணி அமைப்பதற்காகவா? என்ன காரணம் சார்?
இல்ல சார், புதுச்சேரி தனியாலாம் கூட்டணி அமைக்க முடியாது சார் காங்கிரஸ். ஏன்னா தமிழ்நாட்டுல திமுக கூட இருந்துகிட்டு புதுச்சேரியில எதிர்க்கிறோங்கிறது வந்து ஆஹ் கம்யூனிஸ்ட் கூட வேணா நடக்கலாம். கேரளால நாங்க எதிர்ப்போம், தமிழ்நாட்டுல ஒத்துமையா இருப்போம், டெல்லியில இருப்போம், பெங்கால்ல எதிர்ப்போம், இதெல்லாம் வந்து கம்யூனிஸ்ட் கூட வேணா அந்த நாடகம் நடக்கும், திமுக நடக்காது. ஏன்னா திமுக வந்து அவர்களை பொறுத்த மட்டும் நீங்க பிரிச்சே சொல்ல மாட்டாங்க. நீங்க நல்லா பாருங்க, முப்பத்தி ஒன்பது எம்பி பிளஸ் ஒண்ணுன்னே சொல்ல மாட்டாங்க. நாற்பதும் நமதே, நாற்பதும் நமதே அப்படின்னா தமிழ்நாடு பிளஸ் பாண்டிச்சேரி எல்லாம் சேர்ந்துதான் ஒரே அரசியலாகத்தான் பார்க்கப்படும். அப்ப இவங்க தமிழ்நாட்டுக்கு ஒரு கூட்டணி, பாண்டிச்சேரிக்கு ஒரு கூட்டணிங்கிறது வராது. சரி, பாண்டிச்சேரியில அதிகபட்சமா போனா எவ்வளவு தொகுதிகள் இவங்களால வெல்ல முடியும், இவங்க கூட்டணி கணக்கு என்ன? ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் வந்து ஏற்கனவே ஜெயிக்கும் போது நானூத்தி ஐம்பது ஓட்டு ஏதோ ஜெயிச்சாரு, அதுவும் அந்த தொகுதியே இப்ப இல்ல, அவருக்கு அந்த செல்வாக்கும் கிடையாது, அவர் கண்ணனுடைய கட்சியில இருந்தவர் தான், அதுக்காக எல்லாம் அங்க போயிட மாட்டாங்க, அந்த ஒண்ணுமே இல்லாத செல்வாக்கு வச்சு போக மாட்டாங்க. சரி, இப்ப காங்கிரஸ் கட்சி ரொம்ப காலத்துக்கு முன்னையே விஜய் அவர்கள் வந்து இளைஞரணியில ஒரு விருப்பம் இருந்தா போய் பேசி ராகுல் காந்தியை மீட் பண்ணி பேசி அரசியலுக்கு இது பண்றதுக்கெல்லாம் பண்ணாங்க. அன்னைக்கு வந்து அந்த வயது கடந்துருச்சு. வயது கடந்ததுன்ற காரணமாக அவர் வந்து இளைஞரணிக்குள்ள ராகுல் காந்தி ஒரு கிரைட்டீரியா வச்சிருந்தாரு, வரல. அதற்கு பிறகும் தொடர்ச்சியாக இவர்கள் எப்போதுமே இன்னைக்கும் சரி விஜய் காங்கிரஸ் திமுக எந்தெல்லாம் அஜெண்டாவை எதிர்க்குதோ அதெல்லாம் தான் எதிர்த்துக்கிட்டு இருக்காரு. கொள்கையுடைய கட்சின்னு வச்சுக்கலாம். அந்த விதத்துல பேசியிருப்பார் ஒழிய கூட்டணி எல்லாம் வர வாய்ப்பு இல்லை சார். ஏன்னா இன்னைக்கு நீங்க திமுக கூட்டணியில திமுக அதிக இடங்கள் போட்டியிட வேண்டிய நிர்பந்தத்தை இருக்கு. நீங்க தாவேக்காவெல்லாம் உள்ள கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு எவ்வளவு தொகுதி கொடுப்பீங்க? துணை முதல்வர் டிமாண்ட் எல்லாம் வரும். ஏற்கனவே இங்க ஆஹ் திருமாவளவன் இருக்கார், துணை முதல்வர் ரேஸ்ல அவர் இருக்காரு, செல்வபதி எல்லாமே இருக்காங்க. அப்ப இவரும் வந்து வர முடியாது. பட் இதே போல தொடர்ந்து ஆதரவு கொடுங்கன்னு பேசியிருக்கலாம். இன்னமும் நாங்க என்னெல்லாம் எதிர்க்கிறோமோ அதை நீங்களும் எதிர்த்து வாங்க அப்படின்னு பேசியிருக்கலாம். இல்லை குறைந்தபட்சம் திமுகவை அதிகம் தாக்காமல் காங்கிரஸை தாக்க, இப்போ வரைக்கும் அவர் காங்கிரஸை தாக்கி பேசினதே இல்லை, காங்கிரஸ் எந்த செயலையும் அவர் விமர்சனம் பண்ணதே இல்லை. சோ இதே நிலைமை நீங்க ஆதரவு கொடுங்க, திமுக ரொம்ப எதிர்க்காதீங்க, நீங்க போக்கஸ் வந்து அதிமுக சைடு போங்கன்னு சொல்லியிருக்கலாம். அப்படிதான் நடக்கும் சார். இல்லைன்னா இவங்க தனித்தனி கூட்டணி எல்லாம் வரமாட்டாங்க.
இல்ல, இந்த சந்திப்பு குறித்து மாநில தலைவர் செல்வ பெருந்தகையிடம் கேட்கும் போது அது எதற்காக சந்தித்தார் அப்படின்னு தெரியவில்லைன்னு ஒரு கருத்து தெரிவிக்கிறார்ல சார். ஒரு மாநில தலைவருக்கு ஒரு மற்ற கட்சியினுடைய தலைவரோட பேசும்போது இதெல்லாம் தெரியாம இருக்குமா சார்? எப்படி சார் பாக்குறது இதை?
காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் தலைமைங்கிறது ஒரு முடிவு எடுப்பாங்க சார், அவங்க தான் எல்லாமே. சீட்டே பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா மாநில காங்கிரஸ் கட்சி வந்து என்ன பண்ணும்னா, எங்களுக்கு இத்தனை தொகுதி வேணும், ஐம்பது வேணும், எழுபது வேணும்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. அவங்க என்னைக்குமே டைரக்ட் கான்டாக்ட் dmk ஹெட் ஹெட்டோட ஸ்டாலின் அவர்களோடும் அந்த கட்சி தலைவர் யாரு அவரு கூட தான் பேசுவோம். நீங்க வந்து நான் கொடுக்குற லிஸ்ட்டை நீங்க போய் நில்லுங்க, அவ்வளவுதான் அவங்களோட நிலைப்பாடு. காங்கிரஸ் கட்சி எப்பவுமே அப்படிதான். இல்லைன்னு சொன்னா நீங்க புரிஞ்சுக்கணும், அந்த ரெண்டாயிரத்தி அந்த பத்து காலகட்டத்துல அறுபத்தி மூணு தொகுதியா அறுபது தொகுதியான்ற பேச்சுவார்த்தையில சென்ட்ரல் வந்து அங்கேருந்து என்கொயரிக்கு ஆள் அனுப்பி முதல் மாடியில விசாரணை, கீழே வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைன்னாங்க. மாநில கட்சி தலைமை மாநில தலைமை தனியாவா முடிவு எடுத்துச்சு? இல்லையே. மத்திய என்ன பண்ணுதோ அதான் கேட்டு முடிவு பண்ணாங்க. எப்பவுமே சரி சார், எல்லா தேசிய கட்சிகளுக்கும் அந்த ஒரு பார்வை இருக்கும். இப்போ பாஜகவே எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட எதா இருந்தாலும் அமித்ஷாஜி வந்து பேசுறாரு, நட்டாஜி வந்து பேசுறாரு, ஆலோசித்து. இதுல என்ன விஷயம்னா வித்தியாசம் எந்த இடத்துல வேறுபடுதுன்னா, அமித்ஷாஜி வந்து திரு நயினார் நாகேந்திரன், திரு அண்ணாமலை, திரு எச் ராஜா எல்லாரு கூடயும் இங்க இருக்கிற எல்லா வானதி எல்லார் கூடயும் பேசிட்டு அதற்கு பிறகு அவரெல்லாம் முடிவு எடுக்கிறாங்க. ஏன்னா முதல் நாள் நடக்குது. இவங்க எப்படின்னா இந்த ஜனநாயகம் காங்கிரஸ்ல கிடையாது, நான் எடுத்த முடிவுக்கு நீ வா அப்படிங்கறதான் இவங்க செய்வாங்க. சோ அதனால செல்வ பெருந்தகை தெரியணுன்ற அவசியம் இல்லை. ஆனா எப்படின்னா தெரிஞ்சா கூட தெரியாதுன்னே சொல்லுவாங்க. ஏன்னா திமுக நாளைக்கு கேள்வி கேட்கும்ல, எதுக்கு போய் பேசுனாங்க என்னன்னு. அது சென்ட்ரல் கொடுக்குற விளக்கத்தை வச்சு நம்ம ஒப்பேத்திக்கலாம், நம்மளா எதுவும் சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு எஸ்கேபிசமா கூட அவர் இருக்கலாம்.
இப்போ டெல்லியில வந்துட்டு பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் வந்துட்டு சந்திச்சு வந்திருந்தாரு அமித்ஷா அவர்களை. உடனடியாக அந்த நேரத்திலேயே அண்ணாமலை அவர்களும் போயிட்டு சந்திச்சு வந்திருந்தாரு. அது தொடர்பாக தமிழகத்தில் நடக்கக்கூடிய நிலவரம் தொடர்பாக நான் சந்திச்சு வந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் பதில் சொல்லியிருக்காரு. தேர்தலை நெருங்கக்கூடிய இந்த நேரத்துல சந்திப்புன்றது எப்படி சார் பாக்குறது, டெல்லிக்கு போயிட்டு வர்றதுன்றது?
இல்ல, இன்னைக்கு இருக்கிற எல்லா சந்திப்புமே தேர்தலை ஒட்டி, கூட்டணி கணக்கை ஒட்டி வரக்கூடிய கட்சிகளின் நிலைப்பாடை பத்தி தான் இருக்கும். ஏன்னா வேற சிந்தனை இருக்காது. அவரு ரொம்ப பிஃபோராவே கூட்டணி அறிவிச்ச கட்சி பாஜகவும் அதிமுக. ஸோ எந்த ஸ்டெப்பா இருந்தாலும் அவங்க வந்து தேர்தலை நோக்கி தான் நகரணும். திமுக வந்து ஆல்ரெடி உள்ள இருக்கிறதுனால எல்லாரும் அவங்க அதை பத்தி ரொம்ப வெளில காட்டுறது இல்லை. இவங்களை பொறுத்த மட்டும் ஓபிஎஸ் இப்ப இந்த நேரத்துல அதிமுக கூட்டணியில இருக்கு, இவரை சேர்ப்பாங்களா, கூட்டணியா சேர்ப்பாங்களா, இல்ல இவரு தாமரை சின்னத்துல நிப்பாரா, இல்ல என்டிஏ கூட்டணி தான் நாங்க ஏடிஎம்கே கூட இல்லைன்னு தனியா நிப்பாரான்ற ஒரு டென்ஷன் இருக்கு. அவர் ஏற்கனவே வந்து திரு ஸ்டாலின் அவர்களை போய் சந்தித்தார். ரெண்டு நாள்லயே மூணு தடவை போய் சந்தித்தார். காலையிலையும் மாலையிலையும் வாக்கிங் போகும்போதெல்லாம் சர்ச்சைக்குள்ளாச்சு, எதுக்கு சந்திப்பு. இப்ப இங்க போய் சந்திச்சிருக்காரு. ஏன்னா அவருக்கு இன்னைக்கு அரசியல் ஒரு இடம் வேணும், எந்த கூட்டணிக்கு போனா நல்லது, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. விஜய் கிட்ட இருந்து கூட அவருக்கு ஆஃபர் வரலாம், எந்த சைட்ல இருந்து வரலாம். அதனால அவர் ஒரு முடிவு எடுக்கிறதுக்காக போயிருக்காரு. பட் இதே டைம்ல ஆக்சுவலா இது வந்து ஒரு கோயின்சிடன்ஸ் தான். இவர் போனதுனால அண்ணாமலையை கூப்பிடல. ஏன்னா அவங்க வந்து இவர் வந்துட்டு போனோடனே நீங்க கிளம்பி வாங்கலாம் சொல்ல மாட்டாங்க. ஏற்கனவே ஒரு பிளான் இருக்கும். அவங்க எல்லாம் புரோட்டோகால் பாத்தீங்கன்னா ரெண்டு நாள் முன்னாடியே ஒரு மீட்டிங்னு அரேஞ்ச் பண்ணி ஷெட்யூல் கொடுத்துருவாங்க. அப்படிதான் நடக்கும். அந்த விதத்துல திரு அண்ணாமலை அவர்களை அழைத்து பேசியுள்ளார்கள். ஏன்னா அவர் இங்க ஒரு முக்கிய தலைவராக இருந்தவர், இப்போ முக்கிய பொறுப்பாளரா மக்கள் மத்தியில இன்னைக்கும் இருக்காரு. சோ அவரை வைத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறத அடுத்த கட்ட ஆலோசனை செய்திருக்கலாம். கட்சி தலைவரிடம் கேட்பதற்கு முன்பு முன்னாள் தலைவர்ல நீங்க இருந்தப்போ எப்படி இருந்தது, பாராளுமன்ற நேரத்துல எப்படி இருந்தது, சோ அந்த ஸ்ட்ராட்டஜியை கேட்டிருக்கலாம். அதற்கான சந்திப்பாக தான் அதை நம்ம பார்க்கணும்.
இங்க அதிமுக ஒரு நாற்பத்தஞ்சு சீட்டு வந்துட்டு பாஜக கேட்கலாம் அப்படின்ற தகவல் வந்துட்டு அரசியல் புரசலாக பேசப்படுகிறது சார். இந்த நேரத்துல அதிமுக அந்த நாற்பத்தஞ்சுன்றது கொடுக்குமா, இல்ல எப்படி சமாளிக்க இருக்கிறது வரக்கூடிய தேர்தலை என்டிஏ கூட்டணியை பொறுத்த வரைக்கும் சார்? இன்னும் பல கட்சிகள் வந்துட்டு கூட்டணிக்கு உள்ள வராமே இருக்காங்க. ஒன்லி பாஜக அதிமுக மட்டும்தான் சொல்லிக் கொள்ற அளவுக்கு இருக்காங்க. மற்ற கட்சிகள்லாம் இணையுமா, இல்ல எப்படி சார் பார்க்கலாம் அந்த தேர்தலை?
இல்ல கண்டிப்பா சார், இது வரைக்கும் யாரும் வெளியில போனேன்னே சொல்லல. நீங்க தேமுதிக கூட தாவேக்காவோடு நாங்கள் கூட்டணி செல்வோமா இல்லையாங்கிறத தான் ஜனவரியில் அறிவிப்பேன். நாங்க நாங்க பாஜக விட்டு வெளில வந்துட்டோம்னு சொல்லல. பாமக வந்து இன்னி வரைக்கும் இங்கதான் இருக்கு. ராமதாஸ் அவர்கள் கூட நான் அன்புமணி வந்து தவெக கூட போமாட்டாருன்னாரு. நான் கூட அது ஒரு இடத்துல நினைவூட்டியிருந்தேன். அவர் சொல்லும் போதே பயமா இருக்கு, போமாட்டேன்னா போயிருவாரு, போவேன்னா போக மாட்டாரு. சோ அதனால அந்த ஒரு நிலைப்பாடை நம்ம பார்க்கலாம். ஆனால் இப்ப வரை தேர் இன்டாக்ட். பாஜக கூட்டணியில் பாமக இருக்கிறது, தேமுதிக இருக்கிறது, அதிமுக நான்கும் இருக்கிறதுங்கும் போது ஒரு சரிசமமான வாய்ப்பு இருந்தாலும் தேசிய கட்சி என்ற முறையில், மாநிலங்களை ஆளும் கட்சி என்ற முறையில் அவங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் தொகுதி என்னைக்குமே கேட்கறது வழக்கம் தான் சார். நாற்பத்தஞ்சுன்னு ஒரு செய்தி வருது சார். இதே நாளைக்கு வந்து அறுபத்தஞ்சு கேட்கிறோம், நாற்பது ஓகே பண்ணுவாங்களான்னு கூட வரலாம். எண்பது கேட்கிறோம், நீங்க ஐம்பது ஓகே பண்ணுவாங்களான்னு கூட நிலை மாறலாம். சோ முன்ன பண்ண இன்னொன்னு எப்பவுமே திருப்பி திருப்பி சொல்றேன், பாஜக வந்து சீட்டோட எண்ணிக்கையே கவலைப்பட்டதே கிடையாது. நீங்க சீட்டோட எண்ணிக்கை தான் எனக்கு முக்கியம்னு முரண்டு பிடிச்சி வெளில போனது, கூட்டணி விட்டு கைட்டினது கிடையவே கிடையாது. நான் திருப்பி சொல்றேன், ரெண்டா திரு வைகோ அவர்களுக்கு வந்து கலைஞர் சீட்டு கொடுக்க மாட்டேன் ஒண்ணு கம்மியா இருக்கு அப்படின்னு வைகோ சண்டை போட்ட போது எங்களுடைய சீட்ல இருந்து ஒண்ணுத்த கொடுங்க வைகோவுக்கு, நாங்க எங்கள்ல இருந்து ஒண்ணு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்ன ஒரு வாஜ்பாய் பாஜக அன்னைக்கு சொன்னது, எங்கள்ல இருந்து ஒரு சீட்டை நீங்க கூட எடுத்துக்கங்க வைகோவுக்கு, எங்களுக்கு வேண்டாம், அது குறைச்சிக்கலாம், எங்களுக்கு கூட்டணி நம்ம நண்பர்கள் தான் முக்கியம் சொன்னவங்க. ஸோ இன்னைக்கும் அந்த நிலைப்பாடு இருக்கும். ஒரு கணக்கு இருக்கு, இத்தனை தொகுதி எங்களுக்கு வாய்ஸ் இருக்கு, இதெல்லாம் எங்களுக்கு உட்பட்ட தொகுதி, இப்ப இதை கொடுக்குறோம், இதுல நீங்க மாத்திக்கலாம், கூடலாம், குறைச்சலாம், இல்ல இந்த தொகுதிக்குள்ள ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்கலாம், வேற தொகுதி மாற்றலாம் அப்படிங்கறதான் என்னைக்குமே அது எல்லா கட்சியும் இருக்கிறதாங்க. ஸோ அது இருக்கும். நீங்க திமுக பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த மாவட்டம் தான், இவரை நீங்க வேற எதுவும் போக முடியாது, விசிகா உங்களுக்கு இதான்ப்பா, நீங்க இவங்களுக்கு உங்களுக்கு இதான்ப்பா, இப்படியே உங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால அதில் மாற்றம் எல்லாம் இருக்காது. இவங்களுக்கு கூடுதல் வந்து மாற்றங்கள் வரும். அதற்கு தான் இந்த மாதிரி இப்போ வந்து கொண்டிருக்கு. கடிங் ஸ்டாப்.
ஸோ தற்போது மத்திய உளவுத்துறை சர்வே வந்துட்டு ஒரு ரிப்போர்ட் எடுத்திருக்காங்க. அதன் மூலியமா திமுக வந்துட்டு அதிர்ச்சியும் தவெகவுக்கு குஷியும் ஏற்படுத்தி இருக்கிறதா சொல்றாங்க. ஆஹ் கிட்டத்தட்ட திமுக ஈக்குவலா தவெக வந்துருச்சு போல ஒரு சர்வே வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்? தொடர்ச்சியாக இப்ப தவேகால சமீபத்துல மாற்றுக் கட்சியினர் வந்துட்டு தவெகவை நோக்கி இணைஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இது வந்துட்டு பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குமா சார்?
இல்ல, நார்மலா சர்வே அப்படிங்கிறது யார் எடுக்கிறாங்க, அது செய்தி வெளியிடக்கூடிய ஊடகம் யாருன்னு பார்க்கணும். இப்போ உளவுத்துறை எடுத்திருக்குன்னா அந்த உளவுத்துறையின் ரிப்போர்ட்டை வந்து பப்ளிக்ல கொடுக்கல, கொடுக்கறது கிடையாது. அவங்க அரசுக்கு தான் கொடுப்பாங்க. இது வந்து ஒரு சோர்ஸ் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு தான் சொல்லப்படும். ஒரு சோர்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னு. ஆனால் இது எப்படின்னா அரசியல் நேரத்துல இந்த மாதிரி நிறைய வரும். இது திருப்பி நான் சொல்றேன், இங்க வந்து இந்த மாதிரி செய்திகள் நிறைய வரும். ஏன்னா திமுகவுக்கு ஈக்குவலா தவெக இருக்கு அப்படிங்கிற நிலைப்பாடை நான் பல நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன். திமுக இந்த ட்ரெண்டை உருவாக்கிட்டு இருக்கு, இந்த ட்ரெண்டை உருவாக்கிட்டு இருக்கு. ஏன்னா அதிமுக பாஜக ஒன்றும் இல்லை, திமுக தவெக தான் போட்டி அப்படிங்கிற ஒரு இதை திமுக ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு ஏடிஎம்கே நல்ல நல்ல ஒரு நிலையில இருக்குங்கிறது தெரியும், தவெக ரொம்ப கம்மியா இருக்குன்னு தெரியும். ஆனால் இந்த பொய்யை எப்படி கொண்டு போறாங்கன்னா, கட்டமைப்பு எப்படி அவங்க கொண்டு போறாங்கன்னா, நிறைய செட் பண்ணும் போதே dmk தவெக விஜய்னு போடும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க, ஏடிஎம்கேன்னு போனா இதுவரை செய்தது அவர்கள் செய்த சாதனை அவர்கள் செய்ததெல்லாம் வந்துரும். தாவேக்காகும் போது they are இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்கு, they are in zero. நாங்க இவ்வளவு செஞ்சிட்டோம் பாத்தீங்களா, தவெக ஒண்ணும் செய்யாத கட்சி, நாங்க இவ்வளவு செஞ்ச கட்சி, எங்களுக்குள்ள யார் உங்களுக்கு வேண்டும் அப்படிங்கும் போது நீங்க யாரை தேர்ந்தெடுப்பீங்க? ஆட்டோமேட்டிக்கா dmk பக்கம் போவாங்க. உங்களுக்கு எதிராக காட்டக்கூடிய சார் பாகுபலி படம் ஏன் வெற்றி அடைஞ்சது தெரியுமா? எதிர இருந்த வில்லன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான வில்லனா கட்டமைச்சாங்க. அந்த பல்லால தேவங்கிறது பவர்ஃபுல்லான ஒரு வில்லன். விஜயகாந்த் படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பொன்னம்பலம் மாதிரியான ஆட்கள் மிகவும் பல பலசாலியா இருப்பாங்க. அதுதான் வெற்றி ஃபார்முலா. இவங்க என்ன பண்றாங்கன்னா அது கூடாது, ஏன்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க. அந்த வெற்றி ஃபார்முலாங்கிறது அங்க வந்து வில்லன் பலசாலியா இருக்கணும் போது இவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்கள காட்டினா அவங்களுக்கு பேர் வந்துடும். எப்படி பல்லால் தேவனுக்கு பேர் வந்ததோ ஏடிஎம்கே பாஜக கூட்டணி நமக்கு ஈக்குவலா ஸ்ட்ராங்கா இருக்குன்னு காட்டினா அவங்க மக்களிடம் சென்றடைவார்கள். அது கூடாது, அது கூடாது அப்படிங்கிற முறையில தான் இவங்க மறுபடியும் மறுபடியும் நாங்க dmk வர்சஸ் டிவிகே இந்த இதுலயே கொண்டு போறாங்க கட்டமைப்பை. இன்னொன்னு நீங்க ஒண்ணு சொன்னீங்க, விஜய் கட்சியில தொடர்ச்சியா பல பேர் சேர்றாங்க. சேர்ந்த அத்தனை பேருடைய வெற்றி சதவீதம் என்ன? செங்கோட்டையன் எத்தனை பேரை ஜெயிக்க வச்சிருக்காரு? பக்கத்தூர்ல கூட ஜெயிக்க வைக்க மாட்டாரு. இன்னொன்னு, கட்சியில இருக்கும்போது நீக்கப்பட்ட கட்சி, நீங்க கட்சியில இருக்கும்போது நீக்கிறதுக்கு முன்னாடியே நான் தாவேக்கால இணையறேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா உங்களை பாராட்டலாம். கட்சியில இருந்து நீக்கப்பட்டு எல்லா இடமும் பேசி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சட்டமன்ற தேர்தல் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணிட்டு இங்க வரீங்க. நீங்க இது இவ்வளோ இவ்வளோ பேசுறவரு செல்வி ஜெயலலிதா அவர்களின் மறைவுக்கு பிறகு இதெல்லாம் நடக்குதுன்னு சொன்னா நீங்க அன்னைக்கே வெளியே வந்திருக்கணும்ல. இருபத்தி ஒண்ணு தேர்தலில் ஏன் வந்தீங்க? பத்தொன்பது தேர்தல் ஏன் சந்திச்சீங்க? இருபத்தி நாலு தேர்தல் ஏன் சந்திச்சீங்க? அந்த இடத்துல இருக்கக்கூடாதுல்ல, வந்திருக்கலாம். அப்ப அவர் ஜீரோ. அவர் அவர் வந்து எல்லாவற்றையும் இழந்து விட்டு வந்திருக்கிறார். இன்று திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்திருக்கிறார். வைகோ கூட முரண்பட்டு திமுக இணைஞ்சு வைகோ கூட அதுவே கருத்திலேயே பயணிக்கிறார். அப்புறம் எப்படி நீங்க வந்து யோசித்தீங்க? யாரை ஏமாத்துனீங்க? அப்ப நீங்க அவர் வந்து நாங்க இருந்தபோது தாவேக்காவை பாராட்டினேன், அதனால் என்னை மட்டம் தட்டினார்கள். அப்ப நீங்க வைகோவை திட்டும் போது அவங்க மட்டம் தட்டலையா? உங்களை இது பண்ணலையா? அப்ப வைகோ கூட முரண்பட்டு நீங்க வரும்போது எப்படி சேர்த்தாங்க? வைகோ வந்து ஸ்ட்ராங்கான ஒரு லீடர் அங்க திமுக கூட்டணியில, அப்ப எப்படி உங்களை வச்சாங்க அங்க? சோ இவங்க எல்லாம் ஒண்ணு இல்லாத ஆட்கள் எல்லாம் கூட்டிட்டு வந்து கணக்கு காட்டுறது சார். இந்த என்ன சொல்லுவாங்க, அந்த ஊர்ல இருந்து ஒரு முக்கியப்பட்ட புள்ளியை கூட்டிட்டு வா அப்படின்னாக்க ஒரு சாதாரணப்பட்டவரை கூட்டிட்டு வந்துட்டு இவர் தாங்க முக்கிய புள்ளின்னு காட்டுற மாதிரி இவங்க பிம்பம் கிரியேட் பண்றாங்க. தாவேக்கால பிம்பம் கிரியேட் பண்றாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, நல்லா பேசக்கூடியவர் நாஞ்சில் சம்பத் என்ன பேசுவார்? திராவிட கொள்கைகளை பேசுவார். திராவிட கொள்கைகளை ரொம்ப அருமையா பேசக்கூடியவர். ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் மேடையை கட்டி போட்டு உட்கார வைக்கக்கூடிய பேச்சாளர், திராவிட கட்சி பேச்சாளர். இவங்க அஞ்சலி அம்மாளை பத்தி பேச கூப்பிடுறாங்க. அவங்க பழுத்த காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சி. அவரு சப்போர்ட் பண்ணி பேசுவாரா? இல்ல அவங்க அஞ்சலை அம்மாள் எதிர்த்த நீலன் சிலை போராட்டத்தில் அவருக்கு ஆதரவு தெரிவித்த நீலன் சிலை இருக்கட்டும் என்று, நீலன் துரையின் சிலை இருக்கட்டும் என்று துரைமார்க்கு வக்காலத்து வாங்கிய ஈவே ராமசாமி பக்கம் பேசுவாங்க. செங்கோட்டையனை வாச்சாதி கலவரத்தும் போது செங்கோட்டையனை மதிமுக சார்பாக இவர் பேசாத பேச்சு கிடையாது. இன்னைக்கு அதை செங்கோட்டையனை உட்கார வச்சுட்டு இவர் பேசுவாரா? அங்கேயே வீக்கா இருக்கு. திரு ஆதவ் அர்ஜுனா தவெக வரத்துக்கு முன்னாடி நடிகருடைய கவர்ச்சி எல்லாம் இங்க செல்லுபடியாகாது, அவங்க எல்லாம் வர முடியாதுன்னாரு. இன்னைக்கு அவர் கூட இருக்காரு. சோ இந்த பக்கம் இருக்கிற எல்லாருமே பாத்தீங்கன்னா இவரை திட்டிட்டு இவர் கூட வந்து சேர்ந்தவங்க. அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா ஒரே ஒரு விஷயம்தான் மக்களுக்கு, ஜெயலலிதா அவர்கள் எப்படி, திரு ஜெயலலிதா அவர்கள் அவங்க பெரிய ஆளுமை, எஸ் எஸ் சந்திரன் அவங்கள திட்டி பேசிட்டு இருந்தாரு, கூட்டிட்டு வந்து எம்பி ஆக்கி இவங்களை பாராட்ட பேச வச்சு. இவர் என்ன நினைச்சிட்டாரு, நம்ம நம்மளை திட்டுறவங்க எல்லாம் கூட்டிட்டு வந்தோம்னா நம்மளும் அந்த ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காரு. பல பேச்சாளர்கள் திமுக எவ்வளவு மட்ட ரகமாக பேசியவர்கள் எல்லாம் அதிமுகவுக்கு வந்து இங்கே சரணடைந்து இவரை புகழ்ந்து பேசி கொண்டிருந்தார்கள். அதே பாணியை விஜய் என்ன நினைக்கிறாரு, இவங்கெல்லாம் வரட்டும், நம்மளை புகழ்ந்து பேசட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்ப்போம். சோ அதனாலதான் இவங்க இந்த ஒண்ணு இல்லாத ஆளுங்க எல்லாரையும் கூட்டிட்டு வராங்க. இதெல்லாம் வந்து அவர்களுக்கு எத்தனை ஓட்டு வாங்கி தர முடியும்? திரு நாஞ்சில் சம்பத் வந்துட்டாரு, அவரால் எவ்வளவு ஓட்டு வரும்? அவரால் எத்தனை ஓட்டு திமுகவுக்கு வந்திருக்கு, மதிமுகவுக்கு வந்திருக்கு? ஒண்ணும் கிடையாது. அவரெல்லாம் கூட்டிட்டு வந்து இவங்க பெரிய ஆளு பெரிய ஆளு பெரிய ஆளுன்னா நீங்க எப்படி அது கட்டமைக்க முடியும்? கடைசியில இது இவருக்கு மைனஸாகத்தான் அமையும். இவருக்கு இது மைனஸா வருமே ஒழிய வேற எதுவும் இவருக்கு பெரிய அளவுல ஒரு எனக்கு தெரிஞ்சு ஆஹ் நாஞ்சில் சம்பத் அவர்களுடைய வருகையா இருக்கட்டும், செங்கோட்டையன் வருகை அந்த ஊர்ல ஒரு ஐநூறு ஓட்டு வாங்கி கொடுக்கலாம். நாஞ்சில் சம்பத் ரெண்டு வருகை அவர் ஊர்ல அவர் ஒரு ஓட்டு வாங்கி தரணும். மற்றபடி எதற்குமே அது செய்ய போறது இல்லை அப்படிங்கிறதான் பாக்கணும்.